வனவேங்கைகள் கட்சி நடத்தக்கூடிய இந்த அரங்க கூட்டத்தில் வனவேங்கைகளுடைய கட்சியினுடைய தலைவர் அன்பு இளவல் இரணியன் உட்பட அத்துணை தோழமை இயக்கத்தை சேர்ந்த தலைவர்களையும் தோழர்களையும் வனவேங்கைகளையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்தவனாக, ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தையும் அந்நிய ஏகாதிபத்தியத்தையும் கொடுங்கோல் சட்டத்தையும் எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் திருவாடனை மண்ணில் நடைபெற்ற விடுதலை போரில் பங்கேற்று தூக்கு மேடைகளையும் துப்பாக்கி குண்டுகளையும் தன் நெஞ்சில் ஏந்தி தேசத்திற்காகவும் மண்ணின் விடுதலைக்காகவும் உயிர் நீத்த கிளர்ச்சியாளர்களான ஏழு குறவரின பழங்குடி உள்ளிட்ட வீர தியாகிகளின் அவர்களின் தியாகத்திற்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை கூறி, தமிழ் குடியில் மூத்த குடி குறவர் என குடி என்று சொல்வதை போல இந்த தமிழ் மண்ணில் விடுதலை போருக்காக உயிர் நீத்தவர்களும் அவர்கள்தான். இந்த வரலாற்றை படிக்கும் பொழுது நம்மளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்திய விடுதலை என்பது, இந்திய சுதந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ இயக்கத்திற்கோ ஒரு சாதிக்கோ ஒரு மதத்திற்கோ சொந்தமானது அல்ல. இந்திய விடுதலை என்பது இந்திய நிலப்பரப்பிலே யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இனி வாழப் போகிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் சொந்தமானதுதான் இந்திய விடுதலை என்பது. நம்மை ஆளக்கூடியவர்கள் சொல்வார்கள், எங்கள் கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. என்ன கொள்கை உங்க கட்சியுடைய கொள்கை? நாங்க இந்தியாவுக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தோம். என்ன கடையிலையா வித்துச்சு வாங்கி கொடுத்தீங்க? கடையில விற்கக்கூடிய பொருளா அது இல்ல. சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து தங்களுடைய ரத்தத்தையும் உயிர்களையும் பலியாக கொடுத்து பெற்றதுதான் சுதந்திரமே தவிர அது வாங்கியதல்ல. நம்ம வாங்கிக்கிறோம். இவர்கள் தான் தேசபக்தர்கள். காந்தியை பேசுவார்கள், நேருவை பேசுவார்கள். அதை தாண்டி அவங்களுக்கு சுதந்திரத்துக்கு யாருமே தெரியாது. காந்திக்கு முன்னாடி, காங்கிரசுக்கு முன்னாடி, நேருக்கு முன்னாடி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தமிழ் மண்ணில், இந்த இந்திய மண்ணில் விடுதலை போர் நடந்திருக்கிறது. அதை பேச மாட்டார்கள். ஏனென்றால் அதை பேசும் பொழுது நாங்க வாங்கி கொடுத்தோம்னு சொன்னோம், அந்த சுதந்திரம், அந்த வார்த்தை எங்க அடிபட்டு போகும்.
நன்றி மறந்தவர்கள் நம்மளுடைய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப லேட்டஸ்டா ஒருத்தன் கலந்துருக்கான். யார் தேசபக்தி? அளவுகோல் என்ன? பாரத் மாதாக்கு ஜெய் என்று யார் சொல்கிறானோ அவன் தான் தேசபக்தன். பாரத் மாதாக்கு ஜெய் என்று நான் சொன்னா நான் தேசபக்தனாக ஆகிவிடுவேனா? பாரத் மாதா என்றால் அங்கே பாரத்துக்கு பிதா ஒருத்தர் வந்துடுவார் ஆட்டோமேட்டிக்காக. ஏனென்றால் தகப்பன் இல்லாமல் தாய்க்கு எந்த அந்தஸ்துமே கிடையாது. தாய் மொழி, தாய் மண், அதெல்லாம் சொல்வது ஒரு மரியாதை நிமித்தமாக நான் சொல்வதுதான். அப்ப இந்த சு இந்த இரண்டையும் தாண்டி சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் இந்த மண்ணிலே ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். எளியரசு மாமா சொன்னவர்கள் லைட்டா தொட்டுட்டு போயிட்டாங்க. இரண்டு வரலாற்று செய்திகளை நான் இந்த உங்கள் முன்னால் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் இங்கே சுதந்திரம் கொண்டாடுவதற்காக கூடவில்லை. நல்லா விளங்கிறேன். சுதந்திரம் என்பது கொண்டாட்டம், அதை அரசு செய்யும். என்ன செய்வாங்க? முப்படை அணிவகுப்பு, தேசிய கொடியை தூக்கிட்டு போவாங்க. நாம் இங்கே காப்பாற்ற அமர்ந்திருக்கிறோம். அதை வழங்கிறோம். முதல்ல சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம இங்க உட்கார்ந்துக்கிட்டு. இதெல்லாம் கொண்டாடக்கூடிய விஷயமா? நம் முன்னோர்கள் செத்திருக்கிறார், இழந்திருக்கிறார்கள், தூக்கு மேலே முத்தமிட்டிருக்கிறார்கள், பீரங்கி வாயிலை விழுந்து உடலை சிதறி இருக்கிறார்கள். அதை கொண்டாடுறதுக்கு இங்க உட்காரல. இங்க இருக்கிற தமிழ் குடிகள் எல்லாரும், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், தமிழ் சிந்தனைவாதிகள் எல்லாம் கொண்டாடத்துக்கு வரவில்லை. அந்த தியாகிகளை, அது உண்மையான தியாகிகளை நினைவு கூறுவதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். சுதந்திரத்தை பாதுகாக்க நாம் வந்திருக்கிறோம் இங்கே. இப்ப சொன்னார் பாருங்க மாமா, இங்கே சாதி கடந்து மதம் கடந்துதான் விடுதலை பெற்றோம். சினிமாக்கள்ல கூட வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல கதாநாயகி யாரு? சிவாஜி கணேசன் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சிவகங்கை சீமையில நடிச்ச கதாநாயகியோட பேரை சொல்லுங்க ரெண்டு பேரும் யாராவது. உங்க மண்ணில் நின்று கேட்கிறேன். சிவகங்கை சீமைன்னு ஒரு படம் வந்துச்சு, அதனுடைய இரண்டு கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க, சின்ன மருதாக பெரிய மருதாக. அவங்க பேர் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க, சிரிக்கிறீங்க எல்லாரும், யாரா சொல்லுங்க. யாருக்குமே தெரியாது. இதே சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் நடிச்சிருந்தா சிவகங்கை சீமை எங்க போயிருக்கும்? அப்ப வரலாறு மறைக்கப்படுது இங்க. சினிமால கூட நீங்க சினிமால காமிக்கிற மாதிரி ஆகஸ்ட் பதினைந்து உச்சகட்ட பாதுகாப்பு. என்னைக்காவது இந்த இந்தியா நாட்டில் ஆகஸ்ட் பதினைஞ்சு அன்னைக்கு, ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து நீங்க பார்த்திருப்பீங்களா? ஒண்ணு சொல்லுங்க. அதெல்லாம் ஆகஸ்ட் பதினைஞ்சு அன்னைக்கு, ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஏதாவது வெடிகுண்டு தாக்குதல் கூட்டமான உயிர் சேதம் ஆகுமா? இல்ல. மணிரத்னம் என்ற பார்ப்பனர் ஒரு படம் எடுக்கிறாங்க. தேசத்தின் விடுதலைக்காக போராடிய இஸ்லாமியர்களை குறை கூறுவது. அந்த படம் என்னைக்கு வந்துச்சோ, உயிரேன்னு ஒரு படம், அந்த படம் என்னைக்கு வந்துச்சோ அதுல இருந்து என்னது உச்சகட்ட பாதுகாப்பு. சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப ஒரு விஷ விதையை தூரது. அப்ப சினிமாக்களிலே உண்மையான சுதந்திர வீரர்களை காண்பிப்பது கிடையாது.
யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு சம்பந்தமே இல்லையோ அவனை எல்லாம் தேச பக்தனாக காண்பது, தேசத்துக்காக போராடியவனை தீவிரவாதி என்பது. உங்களுடைய பார்வையிலே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கும் தீவிரவாதிகள் தான். வெள்ளைக்காரனுடைய போராட்டத்தில் அவங்களுக்கு அகிம்சை போராட்டத்துல பங்கில்லை. அகிம்சை போராட்டத்தை போராடி ஓய்ந்த பேர்ல நம்பிக்கை இல்லாம தான் தேசிய ராணுவத்தை அமைத்தார் சுபாஷ் சந்திர போஸ். வெள்ளைக்காரனுடைய பார்வையில் அவர் தீவிரவாதி, நம்மளுடைய நம்மளுடைய பார்வையில் அவர்தான் உண்மையான தேசியவாதி. இதனை எல்லாம் விளங்கிறது. அப்ப இவன் யாரை தீவிரவாதிங்கிறான், யாரை வந்து தேசியவாதிங்கிறானா? யாரெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா போடுவான் அவன் தேசியவாதி. ஏன் உங்களுக்கு அனுமதி கொடுக்கல? வனவேங்கல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இரணியன் கடந்த தேர்தலில் திமுக அதிமுக ஆதரிச்சிருந்தால் நீங்க எங்க கேட்டிருந்தீங்களோ அங்க இந்த கூட்டம் நடந்திருக்கு. உண்மையா இல்லையா? நீங்க நீங்க மறைக்கிறத ஒரு வரலாறு மீட்டெடுக்க வந்திருக்கோம். நீங்க மறைச்ச வரலாறு நாங்க மீட்டெடுக்க வந்திருக்கோம். அது அப்படியே பதறான். என்ன காங்கிரஸ், காந்தி, நேரு இவங்க தான் அங்க உப்புக்கு சப்பா ஓரத்துல அங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இங்க பகத்சிங், இவங்க என்ன புதுசா சொல்றாங்க? இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு. நெருப்பை யாருமே அணைக்க முடியுமா? நெருப்பு உண்மையை போன்றது, உண்மை நெருப்பை போன்றது. அந்த நெருப்பை நீங்க என்னதான் போத்தி வச்சாலும் அது புகையாக போகும், அப்புறம் சாம்பலாக மாறும். சாம்பலாக மாறி ஒவ்வொரு மனிதனுடைய சுவாசத்துக்குள்ள போகும். அது அதுல இருந்து வெளிப்படும். அதான் உண்மை. அந்த உண்மையை யாரும் மறக்க முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒரு உண்மையை பேசக்கூடியவன், வரலாற்றை பேசக்கூடிய இந்த இந்த உலகத்துல தோண்டி கொண்டுதான் இருப்பான். அவனுக்கு புரட்சியாளர்கள் பேர் வைக்கிறான், பிரிவினைவாதியின் பேர் வைக்கிறான், என்ன பேரும் வச்சுக்கலாம் அவனுக்கு. ஆனால் அதுதான் உண்மை. அப்ப சாதி கடந்து மதம் கடந்து போராடினார்கள். மாமா சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்துக்கு வரேன். அப்ப ஊமத்துரை, இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா, யார் ஒருவர் ஒரு வரலாறை சரியாக படிக்கவில்லையோ ஒரு வரலாறை படிக்க முடியாது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திப்பு சுல்தானுடைய மரணம். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறு அந்த வாக்குல கட்டபொம்மனுடைய மரணம். அதை தாண்டி மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டாங்க. நீங்க இந்த இந்த வரலாறு ஒட்டி படிச்சீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நூறு ஆண்டுகள் இந்த மண்ணை வந்து வெள்ளைக்காரன் எதிர்க்க ஆள் இல்லை. சுதந்திர போரும் நடக்கல. நூறு வருஷம் அவன் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாம நம்மளுடைய மண்ணை ஆண்டிருக்கான். அப்ப எப்படிப்பட்ட உணர்வு இருந்துச்சு பாருங்க. நம்ம இங்க எப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக கூடல. எந்த ஒரு நபர்கள் ஒத்த கருத்துல இருப்பாங்களோ அவங்க தான் ஒரு இடத்துல கூட முடியும், பேச முடியும், உரையாட முடியும். இப்ப நம்ம கிட்ட சாதி இல்லை, மதம் இல்லை, அந்த சிந்தனை இல்லாதனால நம்ம தமிழ் தேசியவாதிகளாக தமிழினத்துக்காக சுதந்திரத்துக்காக போராடியவர்களை நினைவு கூர்ந்து நம்ம குடியிருக்கோம். அதே உணர்வு நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்தது. மக்களை பிளவுபடுத்தி நாட்டை ஆள் என்றார் வெள்ளைக்காரன். இன்னைக்கு சாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் நம்மளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், கொள்ளையர்கள். உண்மையா இல்லையா? அப்ப என்ன என்ன நடக்குது இங்க? திப்பு சுல்தான் வீழ்த்தப்பட்டான். அடுத்து கட்டபொம்மனை பார்க்கறாங்க, கட்டபொம்மன் பிடிக்கப்பட்டார். கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்திரை அவர்களுக்கு மருது சகோதரர்கள் அடைக்கலம் கொடுக்கிறார்கள். ஒரே ஒரு டிமாண்ட் தான், ஊமத்துறையை ஒப்படைங்க. வரலாற்றை தெரிஞ்சுக்கொள்ளுங்க அன்பு மக்களை, உறவுகளை. ஊமத்துறையை ஒப்படைக்கணும். ஊமத்துறையை ஒப்படைக்க முடியாதவங்க கிட்ட யார் எங்களை அடைக்கலம் தேடி வந்தாங்களோ அவங்கள பாதுகாக்க வேண்டியது, அவங்களுக்காக போராட வேண்டியது இந்த தமிழ் மண்ணின் கடமை, இந்த தமிழ் வீரத்தின் கடமை. காட்டி கொடுக்கிற பழக்கம் தமிழ் அகராதிக்கே கிடையாதுன்னு ஊமத்துறையை கொடுக்க மறுக்கிறார்கள். அதனால்தான் போர், அதனாலதான் சண்டை, அதனாலதான் தூக்கு கைத்தாங்க முட்டை முத்தமிட்டார்கள். நீங்க நல்லா விளங்கிக்கணும். வேற என்ன காரணம்? அந்த உணர்வு இருந்துச்சா இல்லையா? எந்த உணர்வு? அவர் வேற நாட்டை சேர்ந்தவர், அவர் வேற மொழியை சேர்ந்தவர். விடுதலைக்காக சேகுவாரா சொல்றான் பாருங்க, இந்த இந்த உலகத்தில் எங்க அநீதி கிடந்தாலும் அதை கண்டு நீ கோபமுற்றால் நீயும் நான் தோழர்கள் என்றான் சேகுவாரா. அது அவங்க மனசுல அப்பயே இருந்துச்சு. நம்பி வந்தவரை, அடைக்கலம் தேடி வந்தவரை, நாட்டுக்காக போராடியவனை நான் காட்டி கொடுக்க மாட்டேன், அதற்கு மரணம் தான் பரிசு என்றால் அதை நான் ஏற்றுக்கிறேங்கிறாங்க. நீ நல்லா வழங்கிறோம். கட்டபொம்மன் அவர்கள் தனியாக தூக்கிலிடப்பட்டார்கள். அன்பு உறவுகளை, கட்டபொம்மன் ஒரே ஒரு நபர் தூக்கிடப்பட்டார். அவருடைய வீரத்தை நம்ம குறை சொல்லல. மருதநாயகம் ஒரே நபராக தூக்கிலிடப்பட்டார். ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக மருது சகோதரருடைய எத்தனை பேர் தூக்கிடப்பட்டாங்கன்னு தெரியுமா? ஐநூத்தி இருபது பேருக்கு மேல் தூக்கிலிடப்பட்டாங்க. நான் அப்ப நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இருபத்தி நாலு தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. அது எப்படி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு எப்படி குரு பூஜை வரும்? இருபத்தி நாலு தூக்கிலிடப்பட்ட நாள், இருபத்தி ஏழு குரு பூஜை. எப்படி இந்த மூணு நாள் அப்படி நினைச்சாலே மெய் சிலிர்க்கு அன்பு சகோதரர்களே. அந்த மூணு நாள் தொடர்ச்சியாக அந்த மன்னர்கள், அந்த மன்னரோடு சம்பந்தப்பட்டவர்கள், அவருடைய படத்தளபதிகள், உறவுகள் ஐநூத்தி இருபது பேரை ஒரே நேரத்தில் மூணு நாளிலே தூக்கிலே தொங்க விட்டு உயிர் தியாகம் செய்த எவனாவது ஒருத்தன் இந்தியா வரலாற்றை நீங்க பார்த்திருக்க முடியுமா? அப்படிப்பட்ட மருது சகோதரர்களுக்கு சிவகங்கை சீமையிலே சிலை இல்லை. சிலை இருக்கா இல்லையா? சிலையை கட்டி ஒரு என்ன கையெழுத்து வாங்க வந்தார் முருகானந்தம், தமிழ் தமிழர் வாழ்வுரிமை கட்சியில பொறுப்பாளர் அன்பு மாப்பிள்ளை முருகானந்தம். நான் கேட்டேன், என்ன மாப்பிள்ளை அவங்க போய் அனுமதி வாங்கிட்டு இருக்கீங்க? சிவகங்கை சீமையில சிவகங்கை மண்ணில் மருது சகோதரர்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு எவன்கிட்ட கேட்கலாம், நீங்க சிலை செய்யுங்க, நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு. யாரா கேட்கிறது? போனவன் வந்தவன் நிலைச்சவன். அதையும் நான் ஒரு கண்டன கூட்டத்திலையும் பேசினேன். அவங்க அன்னைக்கு அந்த தூக்கு கைத்த முத்தம் இல்லைன்னா நீ விஓவாக, தாசில்தாராக, கலெக்டராக, எம்எல்ஏ எம்பியாக இப்படி ஆர்த்திக்கிட்டு போகக்கூடாது, நன்றி கேட்ட நாய்களை என்று பேசினேன். யாராவது ஒரு வீர வரலாறு. அதே மாதிரிதான் திப்பு சுல்தானுடைய வரலாறு. இங்க வேலு நாச்சியார் தோக்கடிக்கும் போது போறாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு தவறு செஞ்சிடறோம், அது நாட்டுக்காக இருக்கட்டும், இனத்துக்காக இருக்கட்டும், சொந்த தேவைக்காக இருக்கட்டும். ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்துக்கிறேன்ப்பா, இல்லப்பா போலீஸ் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு பயப்படக்கூடிய இந்த காலத்துல ஒரு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் இல்லை என் உறவுகளே, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, திப்பு சுல்தான் அவர்கள் மருது சகோதர மாமன்னர்களுக்கும் அம்மா வேலு நாச்சியாருக்கும் எட்டு வருஷம் திண்டுக்கல் கோட்டையில வைத்து அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு ஆயுதம் கொடுத்து அந்த சிவகங்கை மீ சீமையை மீட்டெடுத்தார்கள். எந்த மண்ணுக்கும் இல்லாத பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கு. என்ன பெருமை இருக்கு தெரியுமா? இழந்த மண்ணை எவனுமே மீட்டது கிடையாது சுதந்திர வரலாற்றுல, இன்க்ளூடிங் திப்பு சுல்தான்.
எவனுமே மீட்ட கிடையாது. இழந்த மண்ணை மீட்ட ஒரே ஒரு பெருமை சிவகங்கை சீமைக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சிவகங்கை கிடையாது. நீங்க மதுரை கோட்டையில இருந்து அந்த பைபாஸ் சொல்றீங்க, அது வந்து தொண்டி கடற்கரை வரைக்கும் அந்த சீமைப்புற சிவகங்கை சீமை தான். அப்படிப்பட்ட வீரர்கள் வாழ்ந்த மண் இது. இதை என்ன செய்யறான் அரசுகள்? அதை திட்டமிட்டு மறைக்கிறார்கள். நம்மளை போல் தமிழ் தேசியவாதிகள், இயக்கவாதிகள், இந்த நாட்டை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள். சும்மா நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்து பாரத் மாதாக்கு ஜெயின்னு கத்துறது அல்ல, உண்மையிலே இந்த நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக போராடக்கூடியவர்கள். அதை நினைவு கூறுவது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. கடமையாக இருக்கிறதா நீங்க உட்கார்ந்துருக்கோம். இறுதியாக வனவேங்கைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் வந்திருப்பீங்க. எந்த நோக்கத்தோடு, எந்த உணர்வோடு இந்த வனவியல் கட்சியிலே அன்பு தம்பி இரண்டு நீங்க பயணிக்கிறீர்களோ அதே உணர்வோடு நீங்கள் கடைசி வரைக்கும் பயணிக்க வேண்டும். இதை ஏன் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்றால், பிரித்து ஆளுவதுதான் ஆரிய சூழ்ச்சி, ஆதிக்கத்துடைய சூழ்ச்சி. அதுக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. என்னைக்கு உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதோ அன்னைக்கு நீங்க மறந்து வரீங்கன்ற அர்த்தம். நீங்க நல்லா வழங்கிறார். உங்களுக்கு அனுமதி கொடுத்தா பத்தோட பதினொன்று, அதோட இது ஒண்ணு. இவர்கள் உண்மையான வரலாற்றை பேசுகிறார்கள். யாருப்பா நிகழ்ச்சிக்கு வரா? மாத்தூர் ராஜகுமார் தேவர் வராரு, சே கே சாகுல் அமீது வராரு, வழக்கறிஞர் இளைஞரன் வராரு, எங்க அன்பு மாப்பிள்ளை கவிக்குமார் வராரு. இவங்க எல்லாம் பார்த்தோம்னா அரசாங்கத்துக்கு பயம். பயம் இல்லாத பொதுக்கூட்டம் கொடுக்க முடியாது. அன்னைக்கு நான் இதை தான் நாங்க பேச போறோம். இதான் விஷயம். யார் வருகிறார்கள்? அது போக நம்ம மாப்பிள்ளை முருகானந்தம் வராரு பால் உரிமை கட்சியில இருந்து. அப்ப இவர்கள்லாம் படிக்கும் போது தரைன்னு சொன்னவங்க தரமான. அப்ப நம்மளை மறுக்கிறார்கள் என்றால் நாம் சரியான இடத்தில் இருக்கிறேன். என்னுடைய தம்பி இரனுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் நானும் என்னுடைய சார்ந்திருக்கிற இஸ்லாமிய சேவை சங்கம் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எப்போதும் உங்களோடு பயணிப்போம். எதிர்காலத்தில் மிக விரைவில் இந்த துவக்குறை ஆட்டுக்கார் சொன்னார் பாருங்க, இல்லைங்க சுதந்திரம், எங்களுக்கு இந்திய சுதந்திரமே சம்மந்தமே இல்லை, நம்ம அதை வெறுக்கக்கூடிய ஆளுங்க. அதைத்தான் நான் சொல்லி நான் கொண்டாட வரவில்லை, அதை காப்பாற்றுற அவங்களுக்கு வெகு விரைவில் வெள்ளனை எப்படி வரணுமோ அதே மாதிரி இந்த கொள்ளையனை விரட்டி தமிழ் தேசியத்தை அமைப்போம். அந்த தமிழ் தேசியத்திலே வனவேங்கைகள் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கும் என்பதை செய்தியாக கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி.